ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். திருவாய்மொழி தினம் ஒரு பத்து. இப்பொழுது நாம் ஒன்பதாவது பதிகம் முதல் பத்திலிருந்து இவையும் அவையும் உவையும் பதிகம் அன்வைக்க உள்ளோம். இந்த பதிகத்தில் நம்மாழ்வார் இவையும் இந்த லோகத்துக்கான விஷயங்களையும் அவையும் பரமபத லோகத்தின் விஷயங்களையும் அனைத்தும் எம்பெருமானுடைய சொத்து என்கிறார். எம்பெருமான் தானே கருணையால் வந்து நம்மாழ்வாரை தன் உடைமையாக்கி கொண்டார். செய்ய வேண்டிய சாதனங்கள் இல்லாவிட்டாலும் தானே சாதனமும் சாத்தியனுமாகிய திருமால் நம்மாழ்வாரை ஆட்கொண்டார். அதனால் இவ்வுலக பயன்களும் பரலோக பயன்களும் ஒன்றும் அல்ல, திருவடிகளிலே அடிமை செய்வதே நிச்சயமான பரம பயன் என்கிறார். இந்த பதிகத்தின் எம்பெருமா இந்த பதிகத்தில் எம்பெருமானின் கல்யாண குணம் சாத்மிய போக பிரதத்துவத்தை பற்றி ஆழ்வார் பரக்க பாடுகிறார். எம்பெருமான் ஆழ்வாரிடம் பொறுக்க பொறுக்க தன் குணசேஷ்டிதங்களை காட்டி அவ்வழியாலே ஆழ்வாரை அடிமை கொண்டான் என்கிறார். ஆழ்வாருடைய திருமுடியிலே வந்து வீற்றிருக்க வேணுமென நினைத்த எம்பெருமான் முதலடியிலே அது செய்தால் நிதி கண்ட ஜன்ம தரித்திரன் போலே சந்தோஷ திசையும் தாங்க மாட்டாமே ஆழ்வார் தளர்ந்து விடுவார் என்கிறார். அதனால் பொறுக்க பொறுக்க செய்த செயலை அனுபவித்து ஈடுபடுகிறார். எப்படி? சூழல் உலானே அருகல் இலானே என்னோடு உடனே என் உக்கலையானே என் நெஞ்சின் உளானே என் தோளிணையானே என் நாவின் உளானே என் கண்ணின் உளானே என் நெத்தி உளானே எனது உச்சி உளானே என்று சாமிய சாத்மிய போக பிரதத்துவத்தை ஆழ்வார் பரக்க பேசுகிறார் இந்த பதிகத்தில். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.